Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, பா மோகன் அவர்கள் எழுதிய பாண்டி நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சார்ந்த கற்பனை கதையை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அத்தியாயத்தை முப்பத்தி மூணுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டிங்கன்னா கதை உங்களுக்கு முழுதாகவும் தெளிவாகவும் புரியாது. அதனால் இதற்கு முந்தைய அத்தியாயங்களை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க. சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் முப்பத்தி மூணு, சங்காவின் முடிவு. இரவில் அந்த மாளிகை எங்கும் ஒளி வெள்ளத்தில் குளித்து எழுந்தது போல் ஆங்காங்கு தீப்பந்தங்களும் பாவை விளக்குகளும் சூழ்ந்திருந்தது. வெளியே பால் நிலவும் அந்த மாளிகையின் மீது ஒளி வெள்ளத்தை பாய்ச்சி கொண்டிருந்தது. கட்டிலில் படுத்திருந்த யாமினியின் அருகில் சங்கா அமர்ந்திருந்தாள். சங்கா, உன்னிடம் பேச வேண்டும் என்றாள் யாமினி. என்னம்மா பேசப் போகிறாய்? அதற்கு தானே என்னை அழைத்திருக்கிறாய் என்று கேட்டபடி அவளை பார்த்தாள் சங்கா. உன் நடவடிக்கைகள் எனக்கு விளங்கவில்லை சங்கா. என்ன விளங்கவில்லை? இந்த போர், பித்த புக்குவுடன் காதல், இதெல்லாம் நமக்கு தேவையா? ஏனம்மா உனக்கு இந்த பயம் வந்துவிட்டது? இல்லை சங்கா, உன் கணவன் கொல்லப்பட்ட பிறகு ஏதோ நல்ல வேளையாக தப்பி வந்து இங்கு பாது பாதுகாப்பாக இருக்கிறோம். இப்போது மீண்டும் படையெடுத்து போய் பிரச்சனையில் நாம் சிக்கிக்கொள்ள வேண்டுமா? நிம்மதியாக இங்கேயே இருந்து விடலாமே என்று கேட்டாள். அவள் குரல் பாசத்தால் தழுதழுத்தது. அன்னையே, நானாக எந்த முடிவும் எடுக்கவில்லை. நம்மை நாடித்தான் அழைப்பு வருகிறது. போரை நாம் விரும்பவில்லை. ஆனால் போர் என்னை அழைக்கிறது. இப்போதுள்ள சூழ்நிலையில் போரில் வெற்றி பெற்று உன் மகள் அரியணை ஏறப்போவதில் உனக்கு விருப்பமில்லையா என்று கேட்டாள் சங்கா. இல்லையம்மா, உன் கணவனுக்கு ஏற்பட்ட முடிவு உனக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது என்றுதான் பயப்படுகிறேன் என்றாள் சங்காவின் தாயார். தாயே, எதற்கும் அஞ்ச வேண்டாம். நமக்குள் எதிரிகள் யாரென்று அடையாளம் தெரிந்துவிட்டது. நான் சிங்கள அரசின் நேரடி வாரிசு. அதனால் அரியணையில் நான் அமர்வதில் எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. என் கணவனை கொன்றவர்களை பழிவாங்க இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதை நான் இழக்க தயாராக இல்லை என்றாள் உறுதியாக. சரி, இது உனது விருப்பமாக இருக்கட்டும். இந்த புத்த பிக்குவுடனான காதல் உனக்கு தேவையா என்று யாமினி கேட்டாள். ஏன், காலமெல்லாம் நான் இப்படியே இருந்துவிட வேண்டுமென விரும்புகிறாயா என்று கேட்டாள் சங்கா. நான் அப்படி கூற முடியாது. நீ கூறுவதைப் போல் அரியணை ஏறியவுடன் ஏதாவது ஒரு அரசகுமாரனை மணந்து கொள்ளலாமே என்று கேட்டாள் யாமினி. இப்போது எந்த அரசகுமாரன் சிங்கள நாட்டில் இருக்கிறான்? சிங்களர்கள் சிதைந்து விட்டார்கள். அங்கங்கு சிறு சிறு குழுக்களாக பிரிந்து விட்டார்கள். அதனால் அரசகுமாரன் என்று எவரும் இல்லை. அது மட்டுமல்ல தாயே, இந்த புத்த பிக்குவின் துணை துணையிருந்தால் புத்த மதமே எனக்கு பின்னால் வரும். எனது பலம் கூடும். அரியணை கிடைத்த பிறகு வேண்டுமானால் உனது யோசனை பரிசீலிக்கலாம் என்று கூறி கண் சிமிட்டினாள் சங்கா. அப்படியானால் இவன் கதி என்று வியப்புடன் கேட்டாள் சங்காவை பார்த்து. கணவனையும் காதலனையும் கொல்வது நமக்கு என்ன சிரமமா? தேவைப்பட்டால் இவனை கொலை செய்து விடலாம். ஆனால் அப்படி ஒரு எண்ணம் இருப்பதாக இந்த தாதுசேனன் சந்தேகிக்க விடக்கூடாது. அதனால் இவனுடன் காதலின் எல்லை வரை சென்று வருவேன் என்று உறுதியாக கூறினாள் சங்கா. இதற்கு மேல் யாமினியால் எதுவும் பேச முடியவில்லை. ஏனென்றால் அவளும் தன் கணவனான உபதிசனை கொன்றுவிட்டு அவன் தம்பியான மகநாகனை திருமணம் செய்து கொண்டு இந்த சங்காவை பெற்று கொண்டாள். அதனால் தாயின் ரத்தம் மகளுக்கும் ஓடுவதில் வியப்பில்லையே. அதற்குள் தாதுசேனன் அறைக்குள் நுழைந்தான். அவனை பார்த்துவிட்ட சங்கா எழுந்து அவனை வரவேற்றாள். வாருங்கள் தாதுசேனரே, உணவருந்து விட்டீர்களா என்று புன்னகையை வரவழைத்து கொண்டு கேட்டாள். ஆம், ஆகிவிட்டது. இன்று இரவு எனக்கு உணவு பரிமாற நீ ஏன் வரவில்லை என்று கேட்டான் தாதுசேனன். மன்னித்துக் கொள்ளுங்கள் தாதுசேனரே, என் தாயாருக்கு அதற்குள் உடல் நலம் குன்றிவிட்டது. அதனால் இவரை கவனித்து கவனித்துக் கொள்ள இங்கு வந்துவிட்டேன். அதனால்தான் உங்களுக்கு உணவு பரிமாற வரவில்லை என்று கொஞ்சலாக பேசினாள் சங்கா. இப்போது எப்படி இருக்கிறது என்று அக்கறையாக கேட்டான் தாதுசேனன். இப்போது நலமாக இருக்கிறார்கள் என்று கூறி தாதுசேனனை அருகில் வந்தாள். தாதுசேனரே, நீங்கள் உப்பறைக்கு சென்று காத்திருங்கள். இன்னும் சற்று நேரத்தில் நான் வந்து விடுகிறேன் என்றாள் காதல் கொஞ்சும் குரலில். தாதுசேனனும் உப்பறைக்கு சென்றான். தாயே, அமைதியாக உறங்குங்கள், காலையில் சந்திப்போம் என்று கூறி அவளை படுக்க வைத்து விட்டு போர்வையால் அவளை மூடிவிட்டு தனது அறைக்குள் சென்றாள் சங்கா. அங்கு உடைமாற்றிக்கொண்டு உப்பறைக்கு வந்தாள். தாதுசேனன் அவளுக்காக காத்திருந்தான். நிலவின் ஒளியில் அருவியையும் மலையையும் அங்கிருந்த சோலைகளையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் தாதுசேனன். தனக்கு பின்னால் ஜல் ஜல் என்று சிலம்பின் ஒலி கேட்டு திரும்பி பார்த்தான் தாதுசேனன். அங்கு அழகு மயிலாக வந்து கொண்டிருந்தாள் சங்கா. பட்டையால் தனது உடலை போர்த்தி கொண்டு வந்தாள் சங்கா. அவளையும் அவள் வந்த கோலத்தையும் கண்டு குழம்பிக் கொண்டிருந்தான் தாதுசேனன். தாதுசேனரே, என்ன அப்படி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாள் சங்கா. இதுவரை பார்க்காத சங்காவை நான் பார்க்கிறேன். இது என்ன கோபம் இப்படி போர்த்தி கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டான் தாதுசேனன். ஏன் பிடிக்கவில்லையா என்று கேட்டு சிரித்தாள் சங்கா. இல்லை என்று இழுத்தான் தாதுசேனன். அப்படியானால் இது பிடித்திருக்கிறதா என்று கேட்டு தன் மீது போர்த்தியிருந்த போர்வையை கீழே நழுவ விட்டாள் சங்கா. அடுத்து அவனை தாக்கியது பெரும் புயல். ஆம், சங்கா அணிந்திருந்த உடையும் அவள் அலங்காரமும் அவனை பளீர் பளீர் என்று தாக்கியது. அவன் பெயருக்கு தான் ஆடை அணிந்திருந்தாள். மிக மிக குறைவாக அவள் ஆடை அணிந்திருந்தாள். உடல் மறைக்க வேண்டிய ஆடை அந்த பணியை விட்டுவிட்டு அவள் அழகை எவ்வளவு பளிச்சென்று காட்ட முடியுமோ அந்த அளவு காட்டி கொண்டிருந்தது. உடலில் எந்தவித ஆபரணங்களும் இல்லாமல் தன் மேனியை எந்த அளவு காட்ட முடியுமோ அந்த அளவு காட்டி அவனுக்கு பருவ விருந்தளித்து கொண்டிருந்தாள் சங்கா. தாதுசேனன் அவளை பார்த்து அயர்ந்து போய் நின்றான். தாதுசேனரே, இன்னும் சில தினங்களில் வானில் முழு நிலவு தான் வரப்போகிறது. இந்த ஒளியில் என்னை இந்த கோலத்தில் எவரும் பார்க்க உங்கள் ரச உங்கள் ரசனைக்கு சரியான தீனி போட்டிருக்கிறேனா? என்று கொஞ்ச கொஞ்சினாள் சங்கா. தாதுசேனனை நெருங்கி வந்தாள் சங்கா. அவன் உடனே இரண்டடி பின்னால் சென்று கொண்டான். ஏன் பின்னால் சென்று விட்டீர்கள்? என்று கேட்டாள் சங்கா. இன்னும் உன் அழகை சரியாக பார்க்க முடியவில்லை. அதற்குள் என் அருகில் வந்து உன் அழகை ஏன் மறைக்கிறாய்? என்று கேட்டான் தாதுசேனன். உப்பரிகையில் இருந்து கைப்பிடிச் சுவற்றில் தள்ளி நின்று கொண்டான் தாதுசேனன். சங்கா தன் கரங்களை உயர்த்தி தூக்கி அவனுக்கு தன் உடலை நெளித்து காட்டிக் கொண்டிருந்தாள். அடுத்த நொடி அவனால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள இயலாமல் அவளை நெருங்கி வந்து கட்டி அணைத்துக் கொண்டான் தாதுசேனன். அவன் அணைத்த வேகத்தில் அவள் உடைகள் அனைத்தும் அவிழ்ந்து விழுந்தது. அந்த வகையில் அவள் தன் உடைகளை அணிந்து கொண்டிருந்தாள். போதுமா தாதுசேனரே? என்று கேட்டாள் சங்கா. இதை நான் எதிர்பார்க்கவில்லை. இப்படி என்னை மயக்க உன்னால் மட்டும்தான் முடியும் சங்கா என்றான் தாதுசேனன். இல்லை தாதுசேனரே, நீங்கள்தான் என்னை மயக்கிவிட்டீர்கள். அதனால்தான் என்னை உங்களுக்கு அர்ப்பணித்து விட்டேன் என்றாள் சங்கா. அவள் அவள் உடலெங்கும் அவன் கரங்கள் ஊர்ந்தது. அவளை முத்தமிட்டு முத்தமிட்டு உதடுகள் வலித்ததுடன் அவள் கன்னத்தில் தன் இதழ்களை தேய்த்து கொண்டான். அவளை பின்புறமாக திருப்பி தன் மீது சாய்த்து கொண்டான் தாதுசேனன். திரும்பி நின்று கொண்ட சங்கா மீண்டும் தன் கைகளை தலைக்கு மேல் தூக்கி அவன் கழுத்தை சுற்றி வளைத்து கொண்டாள். அவன் கைகள் சங்காவின் உடலின் முன் பகுதியில் தவழ்ந்து தவழ்ந்து வந்தது. அவள் பரிவ அவள் பருவ எழில்களில் பட்டு தட்டு தடுமாறி அதிலேயே நிலைத்தது. கைகள் மேலேயோ கீழேயோ இறங்காமல் அங்கேயே நிலைத்து விட்டது. எப்படி உணர்கிறீர்கள் தாதுசேனரே? என்று கேட்டாள் சங்கா. சொர்க்கத்தின் சுகத்தை பூமியில் உணர்ந்தேன் சங்கா. என் கைகள் தவமிருந்திருக்க வேண்டும் இப்படி உன் உடலை தழுவுவோம் தழுவுவோம் என்று சொன்னான் தாதுசேனன். தாதுசேனரே, நீங்கள் என்னதான் செய்தாலும் சுகம் என்பது உங்களை விட பெண்களுக்கு தான் அதிகம் உண்டு என்றாள் சங்கா. எப்படி? என்று கேட்டான் தாதுசேனன். ஒரு பெண்ணின் உடலை பரிசிக்க உங்களுக்கு சுகத்தை உணர்வீர்கள். ஆனால் பரிசம் பட்டு உருவாகுவது பெண்கள் தான், தூண்டுபவர்கள் ஆண்களை. இல்லை சங்கா, தூண்டிவிட்டு பெண்கள்தான். அதுவும் நீதான். நீ தூண்டிவிட்டுதான் நான் இப்படி எரிகிறேன் என்றான் தாதுசேனன். இருவரும் மீண்டும் ஒருவரை ஒருவர் தழுவிக் கொண்டார்கள். சங்கா என்று அழைத்தான் தாதுசேனன். சொல்லுங்கள் என்றாள் சங்கா. உன்னை நன்றாக பார்க்க வேண்டும் என்றான். பாருங்கள் என்று கூறி அருகிலிருந்த பளிங்கு மேடையில் அவனை அமர வைத்து நிலவின் ஒளியில் தன் மீது படும் வகையில் அவனுக்கு அருகில் எதிரில் நின்றாள் சங்கா. நிலவொளியில் அவள் உடலை பார்த்தும் தொட்டும் மகிழ்ந்தான் தாதுசேனன். சிறை அறையிலிருந்து தப்பி வந்த ஜோட்டதிசன் ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு இடமாக மறைந்து மறைந்து வந்தான். சிறையிலிருந்து தப்பிவிட்டோம். அடுத்து தன்னை சிறையில் அடைத்த சங்காவையும் சா தாதுசேனனையும் பழிவாங்க வேண்டுமென்று அலைந்தான்.
போரிடுவது, அரியணையைப் பிடிப்பது எல்லாம் மறந்து தன்னை அவமானப்படுத்திய சங்காவையும் தாதுசேனனையும் பழிவாங்குவது ஒன்றுதான் அவன் எண்ணமாக இருந்தது. மெல்ல மறைந்து மறைந்து முதன் முதலாக சங்காவை சந்தித்த அறைக்கு வந்தான். அங்கு கட்டிலில் சங்காவின் தாய் யாமினி படுத்திருந்தாள். அத்தியாயம் முப்பத்தி மூணு நிறைவடைஞ்சிருச்சு. அத்தியாயம் முப்பத்தி நாலை இதே வீடியோவில் பார்க்கலாம். அத்தியாயம் முப்பத்தி நான்கு. படை புறப்பட்டது. அலைகளில் ஆடிக்கொண்டிருந்த படகுகள் ஆனந்தமாக களியாட்டம் போட்டுக் கொண்டிருந்தன. இதுவரை மீன்பிடி படகுகளாக பயன்படப்பட்டவை முதல் முறையாக போர்க்கப்பலாக மாறியதில் அவைகளுக்கு ஆனந்தமே. ஈட்டியைப் போல் பாய தயாராக நின்றன படகுகள். வீரர்கள் அனைவரும் கடற்கரையில் அணிவகுத்து நின்றார்கள். அனைவரின் கரங்களிலும் வில்லும் முதுகில் அம்பாரமாக தூளில் நிரப்பப்பட்ட அம்புகளும் இடையில் தொங்கிய நீண்ட வாள்களும் அவர்கள் வாயிலிருந்து புறப்பட்ட வெற்றி முழக்கங்களும் அப்போதே போரில் வென்றுவிட்ட உணர்வை ஏற்படுத்தியது. படை வீரர்களை படைத்தலைவர்கள் ஒழுங்குபடுத்திக் கொண்டும் போரில் ஈடுபட வேண்டிய முறைகளையும் கூறிக்கொண்டிருந்தார்கள். களப்பிரர்களுக்கு அஞ்சி காட்டில் மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்த பாண்டிய வீரர்களுக்கு களப்பிரர்களை எதிர்க்காவிட்டாலும் மீண்டும் ஒரு போருக்கு செல்வது அவர்களுக்கு மகிழ்ச்சியை அளித்து கொண்டிருந்தது. பாண்டிய மன்னன் வீரபாண்டியனும் அவன் மகன்கள் இருவர் முகத்திலும் மகிழ்ச்சி பொங்க போர்க்களத்தை காணும் ஆவலில் திரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடன் இணைந்து நடந்த இளமாறனும் இளவரசி ஏலவர் குழலியும் கூட போர் சன்னத்துடன் காணப்பட்டார்கள். தன் முயற்சி கைகூடியதில் இளமாறன் திருப்தி அடைந்தாலும் அவன் முகத்தில் மகிழ்ச்சியின் சாயல் கொஞ்சம் கூட இல்லை. எந்த பாண்டியரின் படை உதவியை நாடி மதுரை மண்ணில் கால் வைத்தானோ அந்த உதவி இதோ தன் கண்முன்பே அலை அலையாக ஆர்ப்பரித்து நிற்கும் காட்சியில் அவன் கண்கள் பெருமைப்பட்டாலும் முகத்தில் மட்டும் ஏக்கத்தின் சாயலும் ஏமாற்றத்தின் ரேகைகளும் படர்ந்திருந்தது. இனிமேல் காண முடியாது என நினைத்திருந்த கயல்விழி சட்டென்று தன் முன்பு தோன்றி தோன்றிய போது இழந்துவிட்ட சொர்க்கம் மீண்டும் கிடைத்துவிட்டதாக நினைத்தாலும் அவள் தன்னை காணும் போது கண்ட காட்சி அவனை வெட்கப்பட வைத்தது. பாண்டிய இளவரசி குழலியை கட்டி அணைத்திருக்கும் வேளையில் கயல்விழி அங்கு புரவியில் வந்து அவனுக்கு அதிர்ச்சியை அளித்தது மட்டுமின்றி சட்டென்று குழலியை உதறினாலும் அவள் தன்னை எப்படி தவறாக நினைத்திருப்பாள் என்று அவள் நடந்து கொண்ட விதமே அவனுக்கு உணர்த்தியது. நாளை படையெடுப்பு துவங்கும் என்று யாருக்கோ கூறுவது போல் கூறிவிட்டு சட்டென்று தன் புரவியை திருப்பிக் கொண்டு சென்றது அவன் நெஞ்சில் வேதனை தீயை ஏற்றியது. அவள் நின்று நின்றிருந்தாலாவது ஏதாவது சமாதானம் கூறியிருக்கலாம். அவன் இருந்த நிலையில் அவனால் எந்த சமாதானமும் கூற இயலாது என்று அவனுக்கு புரிந்திருந்தாலும் எதையும் கேட்கும் நிலையில் கயல்விழி காத்திருக்கவில்லை என்பது அவன் வேதனையை மேலும் மேலும் கூட்டியது. குழலியும் ஒன்றும் புரியாமல் தன்னை ஏன் இளமாறன் சட்டென்று உதறினான்? கயல்விழியை கண்டதாலா? அப்படி இருந்தாலும் என்ன, தன்னை மணந்து கொள்ளப் போகும் பெண்தானே அணைத்து கொண்டிருந்தான் என்று நினைத்தவள் அதையே அவனுக்குச் சமாதானமாகவும் கூறித் தேற்றினாள். ஆனால் கயல்விழிக்கும் இளமாறனுக்குமான உறவைக் குழலி புரிந்திருந்தால் தன் உதறல் அவளுக்குத் தெரிந்திருக்கும் என்று இளமாறன் நினைத்தான். அவனால் படை அணிவகுப்பைக் காணவோ? பயிற்சி அளிக்கவோ? யுத்திகள் எதையும் படைகளுக்குக் கூறவோ இயலாமல் தவித்தான். வீரரே! என்று அழைத்தாள் குழலி அவன் அருகில் வந்து. ம் என்றாள் சிரத்தையின்றி. என்ன ஒரு மாதிரியாகி விட்டீர்கள்? உங்கள் திட்டப்படி படைகள் புறப்படத் தயாராகி விட்டது. இன்னும் என்ன கவலை? வெற்றி பெற்றால் பதவி கிடைக்காது என்ற எண்ணமா? என்று கேட்டாள் குழலி. பதவியா? எனக்கா? நான் அப்படி ஒரு திட்டத்தோடு இந்த மண்ணில் காலடி எடுத்து வைக்கவில்லையே என்றான் இளமாறன். அப்படியானால் நேற்றையிலிருந்து நீங்கள் சரியில்லையே என்னவென்று என்னிடம் கூறக்கூடாதா? என்று கொஞ்சலாகக் கேட்டாள் குழலி. அவன் தனக்குள் வேதனை கலந்த சிரிப்பைச் சிரித்துக் கொண்டு அவளைப் பார்த்தான். குழலி! சந்தர்ப்பங்கள் மனிதர்களை எப்படிப் புரட்டிப் போடுகிறது. சில கேள்விகளுக்கு அவனால் வாய்விட்டு பதில் கூற முடியாது ஊமையாகி விடுகிறது. ஊமையாக அழுவது கூட இயலாமல் போய்விடுகிறது என்றான் வேதனையுடன். ஊமையாக அழுவது கூட கோழைத்தனம்தான் வீரரே! நீங்கள் ஏன் அப்படி அழவேண்டும்? இதோ படைகள் தயாராக இருக்கிறது. சிங்களத்தில் உங்கள் உறவுகள் படையுடன் காத்திருக்கிறது. அங்கு சென்றவுடன் போர் துவங்கப் போகிறது. இதில் ஊமையாக அழ என்ன இருக்கிறது? என்று கேட்டாள் குழலி. அவனால் பதில் எதுவும் கூற இயலாமல் தவித்தான். சட்டென்று அவன் இடையிலிருந்து வாளை உருவினாள் குழலி. வீரரே! இதைப் பார்த்த பிறகாவது உங்களுக்கு தெளிவு பிறக்கட்டும். உங்கள் சிந்தனை தெளிவடையட்டும். போர் ஒன்றே உங்கள் எண்ணத்தில் இருக்கட்டும். பிடியுங்கள் என்று வாளை அவனிடம் நீட்டினாள். சற்றுத் தெளிவடைந்த இளமாறன் தன் எண்ணத்தை மனதிற்குள் புதைத்துக் கொண்டு அவளிடமிருந்து வாளை வாங்கினான். வாளை அவன் கரங்களில் கொடுத்த குழலி வாள் பிடித்த அவன் கரங்களைப் பிடித்துக் கொண்டாள். வீரரே! உங்கள் மனதிலோடும் எண்ணங்கள் எனக்கு என்ன என்று தெரியாது. ஆனால் அது எதுவாக இருந்தாலும் போர் முடியும் வரை இந்தக் கடற்கரையை விட்டுவிடுங்கு விட்டுவிட்டு வாருங்கள். வெற்றியை நோக்கிப் பயணியுங்கள் என்று கூறி அவன் கரத்தில் முத்தமிட்டாள் குழலி. அவனும் சற்று மனம் தேறி அவளை நன்றியுடன் நோக்கினான். நன்றி குழலி! என்னை நானே சரியான நேரத்தில் சரியான திசையில் அழைத்து வந்து விட்டாய். நன்றி என்று கூறிக்கொண்டு வாளை உறையில் போட்டுக்கொண்டு மண்ணை நோக்கி நடந்தான். மன்னனை நோக்கி நடந்தான். குழலியும் புன்சிரிப்புடன் அவனைப் பார்த்தபடி பின் தொடர்ந்தாள். மன்னன் நின்ற இடத்திற்கு வந்தான் இளமாறன். வா இளமாறா! உன் எண்ணம் நிறைவேறப்போகும் தருணம் இது. உன் தலைமையிலேயே இந்தப் படை நடக்கட்டும் என்றான் மன்னன். இல்லை மன்னவா! தங்கள் தலைமையில்தான் இந்தப் படை நடக்க வேண்டும். அதுதான் சரி. அதுதான் முறையும் ஆகும். தங்கள் பின்னே அணிவகுத்து வரும் வீரர்களில் நானும் ஒருவன். அவ்வளவுதான் என்று பணிவோடு கூறினான் இளமாறன். மன்னன் சிரித்துக் கொண்டு அவனைத் தோளில் தட்டிக் கொடுத்தான். இளமாறா! நீயும் நானும் ஒரு படகில் ஏறிக்கொள்வோம். ஒரு படகுக்கு பத்து வீரர்கள் கணக்கு வைத்து மற்ற படகுகள் நம்மைப் பின் தொடரும். முதல் அணியாக நாம் சிங்களம் சென்று சேர்ந்தவுடன் அடுத்த அணிக்கு பாண்டிய இளவரசர்கள் அணிவகுத்து அழைத்து வருவார்கள். சரிதானே? என்று சொன்னான் மன்னன்.
இது நாம் ஏற்கனவே ஆலோசித்த ஆலோசித்த திட்டம்தானே மன்னவா? என்று கேட்டான் இளமாறன். ஆம் ஆம். ஆனாலும் சரி செய்து கொள்ளலாமே என்று கேட்டான் மன்னன். சரி வா புறப்படலாம் என்று முன்னே நடந்தான் மன்னன். அவனுடன் இளமாறனும் நடந்தான். தந்தையே என்று அழைத்தாள் குழலி. திரும்பாமலே கேட்டான் மன்னன். என்ன மகளே? நானும் உங்கள் படகில் ஏறிக் கொள்ளவா? என்று கேட்டாள். வேண்டாம் மகளே. நீ உன் தோழிகளுடன் பின்னால் துணையுடன் வா. முன்னால் செல்லும்போது ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் உன்னை காப்பாற்றுவது சிரமமாகிவிடும் என்றான் மன்னன். உங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுவிட்டால்? என்று கேட்டாள் குழலி. நாங்கள் எந்த ஆபத்தையும் சமாளித்து விடுவோம். அந்த நேரத்தில் உன்னை காக்க முயற்சித்தால் எங்களது கவனம் சிதறும். அதனால் நான் கூறியபடியே வா என்று கூறி மன்னன் நடந்தான். ஒரு படகில் மன்னனும் இளமாறனும் ஏறிக்கொண்டார்கள். மன்னன் வாளை உயர்த்தி காட்டினான். அடுத்த நொடி அணிவகுத்து நின்ற வீரர்கள் பத்து பத்து வீரர்களாக படகில் ஏறிக் கொண்டார்கள். படகுகள் நகரத் துவங்கியது. நடுவில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் படகுகள் பயணித்தன. இளமாறா, நமக்கு இதுவரை எந்தவித பிரச்சனையும் ஏற்படவில்லை அல்லவா? என்று கேட்டான் மன்னன். ஆம் மன்னவா, இது நல்ல சகுனம்தான். ஆனாலும் துறைமுகத்தில் இறங்கும் வரை நாம் எச்சரிக்கையாக பயணம் செய்ய வேண்டும் என்றான் இளமாறன். ஆம் இளமாறா, அன் அன்னை மீனாட்சியும் எந்தை சொக்கநாதரும் அன்னை மீனாட்சியும் தந்தை சொக்கநாதரும் சொக்கநாதரும்தான் நமக்கு காவலாக இருந்து வழி நடத்துகிறார்கள். அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்றான் மன்னன். மாலை மயங்கும் நேரத்தில் படகுகள் துறைமுகத்திற்கு சென்றன. இளமாறா, அங்கு பார். மரங் மரக்கலங்கள் போர் மரங்க மரக்கலங்கள் போல் தெரிகிறது என்றான் மன்னன். அது எப்போதும் நிற்கும் மரக்கலங்கள்தான் அரசே. அவைகள் பெயரளவிற்குத்தான் போர் மரக்கலங்கள். அதில் வீரர்கள் மிக மிக குறைவாகத்தான் இருப்பார்கள் என்றான் இளமாறன். இருந்தாலும் நமக்கு அது பிரச்சனையைத்தான் ஏற்படுத்தும். என்ன செய்யலாம்? நீயே முடிவு செய் என்றான் மன்னன். அரசே, இப்படி ஓரமாக நமது படகுகளை செலுத்தலாம். மெது மெதுவாக சென்று அந்த மரக்கலங்களை அடையலாம். அதுவும் மூன்று மரக்கலங்கள்தான் மூன்று மரக்கலங்கள்தான் இருக்கின்றன. சற்று இருட்டியவுடன் மரக்கலங்களை சூழ்ந்து கொண்டு படகிலிருந்து எரியம்புகளை எய்தால் மரக்கலங்கள் தீப்பிடித்து எரிந்துவிடும் என்றான் இளமாறன். சரி இளமாறா, அப்படியே செய்யலாம் என்றான் மன்னன். அதோடு மன்னன் தனது வாளை உயர்த்தி சைகை செய்தான். அடுத்த நொடி படகில் துடுப்பு போட்டவர்கள் தங்கள் வேலையை நிறுத்தி கொண்டார்கள். படகுகள் வரிசையாக அணிவகுத்து நின்றன. இரவு மெல்ல கவிழ்ந்த பிறகு நிலவு வானில் முழு வெளிச்சத்துடன் எழுவதற்குள் படகுகள் மீண்டும் நகரத் துவங்கின. படகுகள் மரக்கலங்களை நெருங்கி ஒவ்வொரு படகையும் சுற்றி முற்றுகையிட்டது. அதுவரை மல மரக்கலத்திலிருந்து எந்தவித பரபரப்போ எதிர் நடவடிக்கையோ தெரியவில்லை. மன்னன் தனது வில்லில் ஒரு அம்பை பொருத்தி அதில் கட்டப்பட்டிருந்த எண்ணெய் தேய்த்த துணியில் தீ வைத்து வானத்தில் உயர எய்தான். அடுத்த நொடி அனைத்து படகு படகிலிருந்த வீரர்கள் வில்லிலிருந்து தீ வைக்கப்பட்ட அம்புகள் மரக்கலத்தை நோக்கி பறந்தன. அனைத்து எரியம்புகளும் மரக்கலங்களின் பாய் மரத்தில் விழுந்து தீப்பற்றியது. சில எரியம்புகள் மரக்கலங்களின் தரை தரையில் விழுந்தும் தீப்பற்றியது. அடுத்தடுத்து எரியம்புகள் பாய்ந்து வந்ததால் சில நொடிகள் மரக்கலம் தீப்பற்றி எரிந்தது. அப்போதுதான் விழித்தெழுந்த மரக்கல வீரர்கள் திகைத்துப் போய் எதையும் செய்ய இயலாமல் கைகளில் வாளை எடுத்துக் கொண்டு கடலில் குதித்தார்கள். அப்படி குதித்தவர்களை படகிலிருந்த வீரர்கள் அம்பெய்து கொண்டார்கள் கொன்றார்கள். மரக்கலங்கள் நன்றாக பற்றி எரிந்ததால் அதன் வெளிச்சத்தில் கடலில் குதித்த வீரர்களை அடையாளம் கண்டு கொண்டு அம்பெய்து வீழ்த்தினார்கள். தப்பிய வீரர்கள் படகை நோக்கி வந்தார்கள். அவர்களை ஈட்டியால் தாக்கி அழித்தார்கள். மரக்கலங்களை முழுவதுமாக தீப்பற்றி எரிந்து முடிந்தது. படகுகள் கரையை அடைந்தது. வீரர்கள் படகிலிருந்து குதித்து கரையை நோக்கி நடந்தார்கள். அங்கு அவர்களுக்கு பெரிய அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. எதிரில் ஒரு பெரிய படை அவர்களை எதிர்கொண்டு நின்றது. அத்தியாயம் முப்பத்தி நாலு நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.